அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது அஹ், திரிகடுகம் அப்படின்ற இந்த நூலை குறித்து நம்ம ஏற்கனவே தினம் ஒரு தேர்வுல கேள்வி போட்டிருந்தோம். அதனுடைய பதில்கள் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். திரிகடுகத்தினுடைய ஆசிரியர் யார்? திரிகடுகத்தினுடைய ஆசிரியர் நல்லாதனார். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். நல்ல திரி எரியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நல்லாதனார். திரிகடுகத்தினுடைய ஆசிரியர் பிறந்த ஊர் எது அப்படின்னா திருத்து அப்படின்றது தான் அந்த ஆசிரியர் பிறந்த ஊர். திரித்து அப்படின்றது ஆசிரியர் பிறந்த ஊர். திரிகடுகம் இயற்றப்பட்ட காலம் மூன்றாவது கேள்வி. திரிகடுகம் இயற்றப்பட்ட காலம் இரண்டாம் நூற்றாண்டு. அதுக்கடுத்து நான்காவது கேள்வி, நல்லாதனார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? அவர் வைணவ சமயத்தை சார்ந்தவர். நல்லாதனார் வைணவ சமயத்தை சார்ந்தவர். ஐந்தாவது கேள்வி, திருத்து எனும் ஊர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்குது. திருத்து அப்படிங்கிற ஊரு திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்குது. ஆறாவது கேள்வி, திரிகடுகத்தினுடைய பாவகை எது? வெண்பா அப்படின்றதுதான் திரிகடுகத்தினுடைய பாவகை. ஏழாவது கேள்வி, திரிகடுகத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூறு பாடல்கள். திரிகடுகத்தில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை நூறு. எட்டாவது கேள்வி பாருங்க, பாயிரத்தில் நல்லாதனினுடைய பெயர் எவ்வாறு கூறப்பட்டுள்ளது? செரு அடுதோள் நல்லாதன். செரு அடுதோள் நல்லாதன் என்று கூறப்பட்டுள்ளது. ஒன்பதாவது கேள்வி, நல் என்ற அடைமொழி பெற்ற நூல் எது அப்படின்னா திரிகடுகம். நல் அப்படிங்கிற அடைமொழி பெற்ற நூல் எதுனா திரிகடுகம். திரிகடுகம் எந்த நூல் தொகுப்பில் அடங்கும் அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல் தொகுப்பில அடங்கும். பதினெண் கீழ்கணக்கு நூல் தொகுப்புல அடங்கும். பதினோராவது கேள்வி, நன்மை தருபவை எவை என்று எத்தனை பாடல்கள்ல கூறப்பட்டுள்ளது? அறுபத்தி ஆறு பாடல்கள்ல நன்மை தருபவை பற்றி கூறப்பட்டுள்ளது. தீமை தருபவை பற்றி எத்தனை பாடல்கள்ல கூறப்பட்டுள்ளது? முப்பத்தி நான்கு பாடல்கள். நன்மை அறுபத்தாறு, தீமை முப்பத்தி நான்கு. பதிமூன்றாவது கேள்வி, கணவன் மனைவி வாழ்க்கை பற்றி எத்தனை பாடல்கள்ல கூறப்பட்டுள்ளன? முப்பத்தி ஐந்து பாடல்களில் கூறப்பட்டுள்ளது. முப்பத்தி ஐந்து. பதினாலாவது கேள்வி, திரிகடுகத்தில் கூறப்பட்டுள்ள அறக்கருத்துக்களுடைய எண்ணிக்கை. திரிகடுகத்தில் கூறப்பட்டுள்ள அறக்கருத்துக்களின் எண்ணிக்கை முன்னூறு. பதினான்காவது கேள்வி, திரிகடுகத்தில் கூறப்பட்டுள்ள அறக்கருத்துக்களின் எண்ணிக்கை முன்னூறு. அடுத்தது பதினைந்தாவது கேள்வி, ஒவ்வொரு வெண்பாவிலும் எத்தனை அறக்கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன? ஒவ்வொரு வெண்பாவிலும் எத்தனை அறக்கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன? மூன்று அறக்கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. சரிங்களா? மூன்று அறக்கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. அடுத்தது பதினாறாவது கேள்வி, அம்மை எனும் வனப்பு வகை சார்ந்த நூல் வந்து திரிகடுகம். அம்மை எனும் வனப்பு வகையை சார்ந்த நூல் திரிகடுகம். பதினேழாவது கேள்வி, உண்பொழுது நீராடி உண்டலும் என்பெரினும் என்ற வரி பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா திரிகடுகம். பதினெட்டாவது கேள்வி, நில்லாமையுள்ளும் நிறைபாடும் இவ்வடியில் வழி தரும் சொல் எது அப்படின்னா வழி அப்படிங்கிற பொருள் தரும் சொல் எது அப்படின்னா நெறி.
வழின்றது நெறி. பத்தொன்பது, வித்து என்பதன் பொருள் விதை. பத்தொன்பதாவது கேள்வி, வித்து என்பதன் பொருள் விதை. இருபதாவது கேள்வி, தூறு என்பதன் பொருள் புதர். தூறுனா புதர். இருபத்தி ஒன்று, தூற்றின்கண் தூவிய வித்து என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் திரிகடுகம். தூற்றின்கண் தூவிய வித்து என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் திரிகடுகம். இருபத்தி இரண்டு, நன்றறியும் மாந்தர்க்கு உள. நன்றறியும் மாந்தர்க்கு உள இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் திரிகடுகம். இருபத்தி மூன்று, செரு அடுதோள் நல்லாதன் என்று குறிப்பிடும் நூல் திரிகடுகம். வைணவர்கள் வேள்விக்காக பலியிடக்கூடாது என்று கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா திரிகடுகம். வைணவர்கள் வேள்விக்காக பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் திரிகடுகம். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, நல்லாதனோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ஆதனார். நல்லாதனோட இயற்பெயர் ஆதனார். கேள்வியிலேயே உங்களுக்கு ஆதனார்ன்னு இருக்குது, அதனால நீங்க அதை பார்த்துக்கலாம். ஸோ இருபத்தைந்து கேள்விகள் நம்ம திரிகடுகத்திலேருந்து பார்த்துருக்கோம். ஸோ இதனுடைய ஆன்சர் கீ உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கிறோம், நீங்க பாருங்க. கேள்விகள் வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் கேள்விகள் இருக்குது, அதையும் பாருங்க. இது முழுக்க இந்த வீடியோ முழுக்க திரிகடுகம் அப்படிங்கிற நூலை குறித்து நம்ம பார்த்த ஒரு இருபத்தைந்து கேள்விகள். தொடர்ந்து எபினேசர் TNPSC அகாடமி வாட்ச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் கையில். Thanks for வாட்சிங்.